தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சேலத்தில் 2500 கோடி ரூபாயில் அமைகிறது Aerospace Hub. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி மேம்பாட்டுக் கழகத்துடன் தனியார் நிறுவனம் இணைந்து Aerospace Hub மையத்தை அமைக்க உள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. சேலத்தில் 2500 கோடி ரூபாயில் அமைகிறது Aerospace Hub மையம். இது பற்றிய விரிவான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விரிவான விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு அரசின் உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தற்போது வரை 50,000 கோடிக்கு மேலான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது. இந்நிலையில் சேலம் மாநகரில் ஒரு விமான நிலையத்தை மேம்படுத்த தமிழ்நாடு அரசானது நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் சேலம் விமான நிலையத்தை ஒட்டி Aerospace Hub அமைப்பதற்கான ஒரு முதலீடானது தற்போது உலக முதலீட்டாளர் மாநாட்டில் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி RPS ADMAC private limited என்ற நிறுவனமானது கைடன்ஸ் தமிழ்நாடு என்ற தமிழ்நாடு அரசின் நிறுவனத்துடனும் டிட்கோ என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் என்ற நிறுவனத்துடன் இணைந்தும் ஒரு ஏரோஸ்பேஸ் ஹப்பை அமைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஏரோஸ்பேஸ் ஹப்பில் medium altitude unmanned compact aircraft and high altitude long endurance unmanned surveillance aircraft உள்ளிட்டவைகளை பயன்படுத்தும் வகையில் இந்த ஏரோஸ்பேஸ் ஹப்பானது அமைய உள்ளது. இந்த Aerospace Hub 2500 கோடி ரூபாய் முதலீட்டில் அமைய உள்ளது. அடுத்த 5 முதல் 7 ஆண்டுகளில் இந்த ஏரோஸ்பேஸ் ஹப்பிற்கான முதலீடு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்த Aerospace Hub மூலம் நேரடியாகவும் மறைமுகவாறும் 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சிறு குறு தொழில் நிறுவனங்களில் சேர்ந்தவர்களுக்கும் இந்த Aerospace Hub மூலம் அதிக அளவு வேலை வாய்ப்புகள் மற்றும் ஆர்டர்கள் கிடைக்கும் என்று உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன். சேலத்தில் 2500 கோடி ரூபாயில் Aerospace Hub மையம் அமைய உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. Aerospace Hub மூலம் வரும் 5 ஆண்டுகளில் சுமார் 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடும் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.